அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிச்சன் கிளீனிங். இது வியாழக்கிழமை நைட் எடுத்த வீடியோ. பிள்ளைங்களுக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவங்கள செட்டில் பண்ணதுக்கப்புறம் செய்த வேலை தான் இது. பிள்ளைங்களோட வேலையை முடிச்சுட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணால் தான் நாம் மைண்ட் ஃப்ரீயாக வேலை பார்க்க முடியும். டெய்லி நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணுவோம் தான், ஆனால் மேலோட்டமாக செய்துட்டுவோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த டேபிள் மேலே இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ நம்ம இந்த சைடு மட்டும்தான் இன்றைக்கி டீப் க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் இதில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிடலாம். இந்த ஆர்கனைசரை இந்த இடத்துல இருந்து மாற்றி வேறு பொருள் வந்து இங்கே வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்து இருக்குது. இந்த ஆர்கனைசரில் வந்து நிறையா வந்து திங்ஸ் இருக்குது. நான் அதோடு அப்படியே வந்து இழுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு திருப்பி வந்து வைக்கணும் அப்படின்னா ரொம்ப வந்து டைம் கன்சியூமிங்காக வந்து இருக்குமா. ஆனால் சரி முடிஞ்ச வரைக்கும் அப்படியே பண்ணுவோன்னு வெயிட்டாக தான் இருந்துச்சு. அது கேர்ஃபுல்லாக கொண்டு போய் வந்து வச்சாச்சு. இது ஸ்டோர் ரூமில் வச்சிடலாம், இப்போதைக்கு இங்கே இருக்கட்டும். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு லாஸ்ட்டாக ஸ்டோர் ரூமில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு அங்கே முன்னாடி வந்து வச்சாச்சு. நிஜமாவே இந்த ஆர்கனைசர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம். செம்ம ஒர்த்து தான். நம்ம கொடுத்த காசுக்கு ஓகே நல்லா உழைக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டேபிள் கடியிலையும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து அங்கே இங்கேயும் கிடந்துச்சு. அதை எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு போய் வச்சாச்சு அந்தந்த இடத்துல. டெய்லியும் கிச்சனை கூட்டி தான் விடுறோம். ஆனாலும் இவ்வளோ மண் எங்கேருந்து தான் வருமோ தெரில, அவ்வளோ மண் வந்து இருந்துச்சு. ஸோ இதை வந்து கூட்டி வாரி போட்டுட்டு தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு துடைக்கவும் வந்து ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன் க்ளீன் பண்ணும் பொழுது மேலோட்டமாக, அதாவது இந்த டேபிளுக்கு மேலே இருக்கிற டைல்ஸ் மட்டும் தான் வந்து தொடச்சி விடுவோம். இப்போ டேபிளில் எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு கீழே வரைக்கும் வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணிடலான்னு நல்லா வந்து தொடச்சாச்சு. ஆனாலும் ரொம்ப அழுக்கோ கரையோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. சும்மா ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சாலே வந்து நல்லா பளபளன்னு போயிடுச்சு. ஸோ இந்த ஆர்கனைசர் இருந்த இடத்துல இந்த ஒரு ஸ்டூல் வந்து மர ஸ்டூல் கொண்டு வந்து வச்சுட்டு நம்மளுடைய டேபிளையும் இதுக்குள்ளே வந்து தூக்கி வச்சாச்சு. இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம ஓடிஜியை கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இது அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம், அட்லீஸ்ட் இங்கே இருந்தாலாவது அடிக்கடி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இதை கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. ஏன்னா இது டைனிங் டேபிள் மேலேயே இருக்கும். அதில் குப்பையை அடிச்சுட்டு அதை இதையும் தான் மேலே கொண்டு போய் கொண்டு போய் வச்சுட்ருக்குமா.
நீ எங்கேயாவது வந்து இரு, உன்னை எங்கேயாவது வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்மளோட இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து வச்சுருக்கேன். அது எப்பயாவது தான் வந்து யூஸ் பண்ணுவேன், அதனால் வந்து அதை அங்கே வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்கு மேலே நம்மளுடைய ஸ்டாண்டு லாஸ்ட் டைம் வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து எக்ஸ்டீமர் வந்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து கெட்டிலும் வந்து வச்சாச்சு. நம்மளுடைய மிக்சியும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த பாத்திரம், கழுவ வேண்டிய பாத்திரத்தெல்லாம் சிங்கில் போட்டு கழுவி வச்சுருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து அடுக்கியாச்சு. இந்த சைடில் வந்து க்ளீன் பண்ணல, இப்போ ரீசெண்டாக தான் க்ளீன் பண்ணேன். அதனால் சும்மா ஒதுக்கி மட்டும் விட்டுட்டேன். இந்த டேபிள் கடையில் ஒரு பலகை வந்து வச்சுருந்தேன். இந்த பலகை கொஞ்சம் லென்த் கம்மி, அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன டைல்ஸ் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே பலகை வச்சோம் அப்படின்னோம்னா அதை வந்து நல்லா வந்து உட்காந்துக்கும். ஸோ வந்து அதை வச்சாச்சு. இந்த பலகை மேலே நம்ம ஏதாவது ஜாமானை வந்து வச்சுக்கலாம். ஜாமானத்தை வந்து டேரெக்டாக வைக்காமல் இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டியில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அட்டைப்பெட்டியில் என்ன பார்க்கறதுக்கு நீட்டு அப்படின்னு வந்து நினைக்க வேணாம். இதை கொஞ்சம் ப்ராப்பராக வந்து ஆர்கனைசர் மாதிரி செட் பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து காட்டுறேன். இப்போதைக்கு டக்குன்னு வந்து எடுத்து வச்சாச்சு. பாக்ஸை இந்த இடத்துல வச்சுட்டேன். இப்படி வைக்கும்போது பாத்திரம் கசாமுசான்னு இருக்காது, ஓரளவுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறது இந்த ஸ்டாண்டு தான். இந்த ஸ்டாண்டை க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. லாஸ்ட்டாக நோம்புக்கு முன்னாடி இந்த ஸ்டாண்டை வந்து டீப் க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுறேன். இடையில இடையில சும்மா ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி விடுவேன், அவ்வளோதான். ஸோ எல்லா பாத்திரத்தையும் எடுத்து டீப் க்ளீன் வந்து பண்ணல, இன்றைக்கி தான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். என்னோடய கிச்சன் வந்து ரொம்பவே குட்டி கிச்சன், அதனால் வந்து சீக்கிரம் வந்து இந்த எண்ணெய் பிசு பிசுப்புலாம் வந்து ஆகிடும். அதுவும் இந்த ஸ்டாண்ட் வந்து அடுப்பு பக்கத்துலேயே வந்து இருக்கா, இதில் டக்கு டக்குன்னு வந்து பிடிச்சிரும். நம்ம டெய்லி கிச்சனை இப்படி டீப் க்ளீன் பண்ண முடியாது. மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா கிச்சன் எப்போயுமே பார்க்கறதுக்கு நீட்டாகவே வந்து இருக்கும். நம்ம கிச்சன் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்பொழுது வேறு எந்த வேலையும் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி வேறு வேலையை செஞ்சுக்கிட்டு இதையும் வந்து செஞ்சோம் அப்படின்னோம்னா ரொம்ப டைம் கன்சியூமிங் மாதிரி இருக்கும். ஸோ வந்து எப்போ நம்ம வந்து கிச்சனை வந்து டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாலுமே நம்ம சமைக்கிற வேலையில் முன்னாடியே வந்து சமைச்சு வச்சுக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவையான எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வந்து கிச்சனுக்குள்ளே வந்து நின்னோம் அப்படின்னம்னா தான் நம்ம பீஸ்ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண முடியும். அதே மாதிரி சீக்கிரமாகவும் வந்து க்ளீன் பண்ண முடியும். ஸோ ஓகேயா, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டாண்டில் இருந்த எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த ஸ்டாண்டே வந்து கழட்டி இறக்கி வச்சுட்டேன். இந்த டைல்ஸை வந்து நல்லா லிக்விட் போட்டு தேய்ச்சிட்டு நல்லா வந்து ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னம்னா நல்லா வந்து சுத்தமாயிரும். இந்த ஸ்டாண்ட் இருக்கிற பக்கம்லாம் வந்து நான் இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து இது அடிக்கடி வந்து துடைக்க முடியாது. மற்ற டைல்ஸ் இடம்லாம் வந்து நம்ம அப்பப்போ லிக்விட் போட்டு வந்து தொடச்சிருவோம். ஸோ வந்து இதையும் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு ஈரத்துணியை வச்சு தொடச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்டாண்டே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈரத்துணி வச்சு தான் துடைக்கலான்னு நினச்சேன். பட் மனசு வந்து கேட்கல. அதனால் வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு லிக்விட் போட்டு நல்லா வந்து தேய்ச்சிட்டு, ஏன்னா இதில் எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்கும், நல்லா தேய்ச்சிட்டு ஈரத்துணி வச்சு துடைக்கலாம்னு தான் நினச்சேன். ஆனால் மனசு வந்து ஒப்பில்லை. நம்ம தண்ணி ஊற்றி கழுவுனா தான் நமக்கு திருப்தியாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த ஸ்டாண்ட் வந்து பாத்திரத்தில், அதாவது பாத்திரம் கழுவுற சிங்கில் வந்து இறங்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்படி அப்படின்னு வச்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத துணி எடுத்து இந்த ஈரத்தெல்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து சீக்கிரமாக ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிரும். அதனால் வந்து இப்படி தொடச்சிக்கலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம அப்படியே கழுவுன பாத்திரத்தை வந்து கொண்டு போய் வைப்போம். இருந்தாலும் கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணும்பொழுது இந்த மாதிரி வந்து ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு நம்மளுடைய ஸ்டாண்டை வந்து அந்த இடத்துலயே மாட்டிட்டு நம்ம எடுத்த பாத்திரத்தெல்லாம் திருப்பி அந்தந்த இடத்துலயே அடுக்கி வச்சுட்டேன். 6 பேர். அதுக்கு எதுக்கு இவ்வளோ தட்டுன்னு தெரியல. சரி இவ்வளோ தட்டு இருக்கே அளவாக யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு 6 தட்டு மட்டும் வச்சுட்டு மீதி தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டா தட்டுக்கு தட்டுப்பாடு வந்தது. என்னமோ தெரியலைங்க, இருக்கிறது இருக்கிற மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அப்படியே நம்ம கண்குளிர ஒன்று எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நேரத்துக்கு தான் இப்படி நீட்டாக இருக்கும். மற்ற நேரம்லாம் என்ன ஆகும், மறுபடியும் நம்மளே கலைச்சிருவோம். அதனால நீட்டாக இருக்கும்போதே கண்குளிர பார்த்துட்டு அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். க்ளீனிங் வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சைடு மட்டும்தான் க்ளீன் பண்ணேன். பாட்டில்ஸ் வச்சுருக்க செல்ஃப்லாம் வந்து இப்போ இடையில தான் வந்து க்ளீன் பண்ணேன். அந்த வீடியோ கூட நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோவோட லிங்க் வந்து கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் சுற்றி முற்றி பார்த்தா தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும்ப்பா. உங்களுக்கு அப்படி தானா என்னன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான அதே சமயம் ஈஸியான ஒரு லஞ்ச் வீடியோ தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எதுவுமே சமைக்கிறதுக்கு வந்து பிடிக்கல, எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, எனக்கு இன்றைக்கி சமைக்கவே பிடிக்கல, எனக்கு வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வாரத்தில் ஒரு நாளாவது வரும் இல்லையா? அந்த மாதிரி டைம் இருக்கும் பொழுது இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, இன்றைக்கி தான் என் கண்ணில் பட்டுச்சு. சரி உங்க கூட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். இது செய்யறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து சேர்த்திக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சது இது கூட சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரணும். அதுக்கு முன்னாடியே கொஞ்சோண்டு கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி வெங்காயம் பாதி வதக்கும் போது கருவேப்பிலை ஆட் பண்ணோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம். இந்த துருவம் இல்லையா, காய் துருவுறது, அதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை வந்து போகட்டும்.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். மசாலா பெருசாக ஒன்றுமே இருக்காது. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கிங்க. அவ்வளோதான் இதுக்கு மசாலாங்கிறது. இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமேட்டுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் அரை கிலோ வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட வந்து சேர்த்திக்கலாம். இந்த பீர்க்கங்காயை வந்து சேர்த்திட்டு நல்லா வந்து பிரட்டி பிரட்டி விடலாம். உங்கள் வீட்டில் யாருக்காவது பீர்க்கங்காயே சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இது செஞ்சு கொடுங்க. நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. ஊறுகாய் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேயா? இது நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போடாமல் இப்படியே வந்து பெரட்டி பெரட்டி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் அந்த காயில் வந்து நல்லா வந்து கோட்டாகி வரணும். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தலையும் நம்ம இப்போயே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டோம் அப்படின்னம்னாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னா பீர்க்கங்காய் வந்து நீங்கள் விசில் விடாமல் சும்மா சட்டியில் போட்டு வச்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். நான் அதை விட வேகமாக வேலையாகணும் அப்படிங்கிறதுனால குக்கரில் வந்து சேர்த்திக்கிட்டேன். விசில் போட்டு ஒரு விசில் வந்து நான் விட்டு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட பீர்க்கங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. சரி, பீர்க்கங்காய் தோல் வச்சு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வடை சட்டியில் 1 டீஸ்பூன் எண்ணெய், ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இது கூட சேர்த்துட்டு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சிருக்கிறதை இது கூட சேர்த்துட்டு பீர்க்கங்காய் தோல் இருக்கு இல்லையா, அதை இது கூட வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிங்க. பீர்க்கங்காய் தோல் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் வந்து சூப்பராக வந்து எல்லா பக்கமுமே ஈவனாக வந்து வெந்து வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்திட்டு இதில் ஒரே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி வந்து சேர்த்திக்கிறேன். இது புளி கூட கொஞ்சோண்டு வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்திட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேணாம். தேவை அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கனாலே வந்து போதுமானதாக இருக்கும். இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மதியான நேரம் சூடான சாப்பாட்டில் நம்ம சட்னி அரைச்சோம் இல்லையா, பீர்க்கங்காய் சட்னி, அது ஓரமாக வச்சுட்டு இப்போ எனக்கு இது கூட வந்து முட்டை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக பெப்பர் போட்டு அப்படியே விடாமல் லைட்டாக இந்த மாதிரி வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி விட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த பச்சை முட்டையாக சாப்பிட்றது பிடிக்காமல் இருக்கலாம். எனக்கு இந்த வெந்தும் வேகாமல் அறவே கடைட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா என்னன்ட்டு வந்து சொல்லுங்கள். ஹாஃப் பாயிலாட்டமும் சாப்பிட பிடிக்காது, ஃபுல்லாக குக் பண்ணி சாப்பிட்டாலும் அவ்வளோ அப்படியே சாப்பிடுவேன். ஆனால் இந்த மாதிரி இப்போ நான் காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி சுட சுட அப்படியே சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஆமான்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. இல்லை பிடிக்காது அப்படின்னா ஐயா எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. அப்புறம் இது கூட நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா பீர்க்கங்காய் கடையல், அதையும் இது கூட வச்சு மதியானம் சூப்பராக அந்த லஞ்ச் வந்து வேலை முடிஞ்சுது. இது எப்போ எடுத்த வீடியோன்னு வந்து தெரியல. ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கிறத பார்த்தா ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். இது எங்கேயோ போய் ஃபோனுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. இன்றைக்கி தான் அதை தேடி கண்டுபிடிச்சி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறோம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே thank you so much.